بسم الله الرحمن الرحيم.
இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன ஆதாரம்ப்பா இப்படிலாம் சொல்றீங்களப்பா, இவ்வளவு ஆதாரம் இருக்குப்பா, இதுக்கு பிறகு நீங்க போயிட்டு செத்து போன ஆளுகளுக்கு விளங்குங்கிறீங்க, அற்புதம் செய்வாருங்கிறீங்க, என்னப்பா மேட்டர்னு கேட்டா ஆதாரம் வச்சுக்கிறோம்லங்கிறான், ஆதாரம் இருக்கேங்கிறான். இப்ப இதெல்லாம் இதெல்லாம் ஆதாரம், இதுக்கு பதில் சொல்ல மாட்டான். இதெல்லாம் ஆதாரம் இல்லையா, நாங்க ஆதாரம் வச்சிருக்கிறோம். என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? அவங்க ஆதாரம் வச்சிருக்கிறா, என்ன ஆதாரம்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒருத்தனை அடக்கம் செஞ்ச உடனே அவங்க மக்கள் அடக்கம் செஞ்சு திரும்பி போவாங்கல்ல, அப்ப அந்த செருப்பு ஓசை இருக்கும்ல, அது கேட்கும். யாரு கேட்கும்? மையத்துக்கு. ஒரு மையத்தை அடக்கம் பண்ண உடனே மக்கள் நடமாடுற செருப்பு ஓசை என்ன செய்யும்? அந்த மையத்து கேட்கும். ஹதீஸ் இருக்குது அப்படிம்பாங்க. ஹதீஸ் இருக்கத்தான் செய்யுது. எது இருக்குது? ஒரு ஆளை கொண்டு நம்ம அடக்கம் பண்ணிட்டோம்னு சொன்னா அடக்கம் பண்ணிட்டு நம்ம திரும்புவோம்ல, அடக்கம் பண்ணிட்டு திரும்பி போவோம்ல, திரும்பி போகும்போது சரக்கு சரக்குன்னு சத்தம் கேட்கும்ல, இந்த சத்தம் யாரு கேக்குதான்? மையத்து கேக்குது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ன்றாங்கல்ல, அது ஹதீஸ்ல இருக்குது. இது உண்மை, ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். இது வந்து புகாரிலே என்ன இருக்குது? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சுல இருக்கிறது. அதே மாதிரி திருமதியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கிறது, முஸ்லீம்ல ஐயாயிரத்தி நூத்தி பதினாறு, அபுதாவுதுல நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு, இதுல எல்லாம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? அடக்கம் செஞ்சு விட்டு திரும்பும் பொழுது செருப்பு ஓசையை கேட்கும் இருக்கிறது. ஆனா இது வந்து ஒரு மொத்த சம்பவத்தில் ஒரு பகுதி, இது முழுசு அல்ல. இது என்ன இல்ல, மொத்தமா உள்ள கேட்கிற அடக்கம் பண்ணியாச்சு, திரும்பி போறாங்க, செருப்பு ஓசை கேட்குது, அப்புறம் என்ன? ஒரு சம்பவம்னா அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்ல. இது எப்படி வருது ஹதீஸ்ல? இதா உலிய ஃபி கப்ரிஹி, ஒருவரை கபர்ல கொண்டு வச்ச உடனே, ஒருவரை ஒரு உடலை கொண்டு போய் சமாதியில் வச்சு ஒரு உள்ளியே எல்லாரும் திரும்பி போகும் பொழுது, ஒரு அஸ்ஹாபு, அவருடைய தோழர்கள் எல்லாம் திரும்பி போகும் பொழுது, ஹத்தா இன்னஹு லயஸ்மா கரானி ஆலிஹிம், அவங்களுடைய செருப்பு ஓசையெல்லாம் கூட அந்த மையத்தை என்ன செய்யும் உள்ள இருந்து கேட்கும்ல. அந்த நேரத்தில் அத்தாஹு மலக்கானி, இரண்டு மலக்குகள் வருவார்கள். வந்து என்ன செய்வாங்கன்னா விசாரிப்பாங்கன்னு அது புகாரில் வருது. அதாவது எப்ப இது நடக்குதுன்னு கேட்டா, நீங்க டெய்லி போவியல்ல, இப்ப போய் தியாரத்துக்கு போவியல்ல, ஆ அன்னார் வந்து விட்டார்கள், அவ விளங்குமாண்டா விளங்காது. இது எப்ப இது மையத்தை கொண்டே வச்சிட்டு திரும்பி போகும் பொழுது அங்க என்ன செய்யும்? ஒரு அந்த மையத்துக்கு ஒரு சத்தம் கேட்க, என்ன கேட்க? எல்லாம் போறாங்க, திரும்பி போற சத்தம் கூட அல்ல எங்க கேட்க வைக்கிறான், காரணத்தை நமக்கு சொல்லல. நம்மளா நினைச்சு பார்க்கும் பொழுது அதுல ஒரு அர்த்தம் இருக்கலாம். என்ன அர்த்தம் இருக்கலாம்? இந்த சரக்கு சரக்குன்னு சவுண்டு குறையும்ல, ஆஹா போறாங்க, சவுண்டு குறையுது குறையுது, நம்மளை தனிமைப்படுத்தப்பட்டோம். அங்க போன அடக்கம் பண்ணவங்க கசகசன்னு இருக்கும்லங்க. அடக்கி திரும்பி போகையில சத்தம் வந்து இப்போ தூரத்துக்கு போக போக செருப்பு ஓசை கேட்கறது குறைஞ்சிருமா இல்லையா? தரை வழியா தான் கடத்தப்படுது சத்தம். சரக்கு சரக்குன்னு தேய்ச்சிட்டு போறாங்கல்ல, கிட்டத்துல இருக்கணும், பெரிய சத்தமா கேட்கும். நாலு நிக்கிற மாதிரி தெரியுதே, இந்த கொஞ்சம் கொஞ்சமா குறையுதே, அவனையும் காணாம நம்மோட தானே இருக்கிறோம். இப்ப இந்த மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டுறதுக்காக கூட என்ன செய்யலாம்ல, அதை மட்டும் கேட்க வச்சிருக்கிறான். அது கேட்கும், நாடியதை கேட்க வைப்பானுங்கிறதுல செருப்பு ஓசை எல்லாரும் கேட்போம், நம்மளும் கேட்போம். நம்மளை அடக்கம் பண்ணி விட்டு திரும்பி போகும் பொழுது திரும்பி போறாங்கிற செருப்பு சத்தத்தை கேட்போம். அதுக்கு அடுத்து தொடர்ச்சியான ரெண்டு மலக்கு வருவாங்க, வந்து கொஸ்டின் கேட்பாங்கன்ற செய்தி புகார்ல வருது. மலக்கு வந்து என்ன செய்வாங்க, உன்னுடைய இறைவன் யாரு, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து திருமதியில் எப்படி வருதுன்னு கேட்டா கொஞ்சம் விவரமா வருது. அதுக்கு மலக்குகள் வந்து கேள்வி எல்லாம் கேட்ட உடனே நல்லவனா இருந்தா பதில் சொல்லிடுவானா, பதில் சொன்ன உடனே என்ன செய்வான், அல்ல கபருக்குள்ள எல்லாத்தையும் காட்டுவான். இவனுக்கு நாளைக்கு சொர்க்கத்துல என்னெல்லாம் கிடைக்கும், இவன் மாளிகை எப்படி இருக்கும், இவனுக்கு என்னென்ன இன்பங்கள்லாம் காத்திருக்கிறது, நீ பரிசையில தேறிட்ட, கொஸ்டின்ல தேறிட்ட, நாளைக்கு சொர்க்கம் தான் உனக்கு, சொர்க்கத்துல என்னென்னலாம் கிடைக்கும்னு அவனுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டின உடனே அவனுக்கு பயங்கர சந்தோஷமா போயிடும். என்ன சந்தோஷம், இதுக்காகத்தான் பாடுபட்டோம், பரிசையில தேர்வோமான்னு நினைச்சோம் தேறிட்டோமே சந்தோஷமா என்ன செய்வான்னா, அர்ஜு இலாகலி, நான் வந்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு கேட்பான். கேட்ட உடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா மலக்குகள் வந்து தூங்கு பேசாம, வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, எதுக்கு வீட்டு வரைக்கும் போறாங்கிறான், கவலைப்பட்டு இருப்பாங்க, அடக்கம் பண்ணிட்டு வந்தோம், நரகத்துக்கு போயிட்டாரா சொர்க்கத்துக்கு போறா என்னன்னு தெரியலையே, என்ன அதாவ போடுறாரா சந்தோஷமா இருக்காரா தெரியலன்னு குடும்பத்தாரும் கவலைப்படுவாங்களாம். நான் போய் இதெல்லாம் பார்த்துட்டேன்ல, இதை போய் சொல்லிட்டு வந்தா சந்தோஷமா இருப்பாங்கல்ல, பொண்டாட்டி பிள்ளை போய் கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு நிலையில எனக்கு எல்லாம் தேர் அப்படின்னு சொல்றதுதான் வீட்டுக்கு போறேங்கிறார் அவர். போய் வாழ்வதற்கு போறேன்னு சொல்லல, வீடு வரைக்கும் போயிட்டு ஒடியாந்துடுறேன், சின்ன பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற உடனே நமக்கு நவமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை போல நீ தூங்கு, பேசாம தூங்கணும். எந்த மாதிரி புது மாப்பிள்ளை, அல்லது லா யூகிது இல்ல அகப்பகலி இலை, நெருக்கமான உறவினரை தவிர யாரும் எழுப்ப முடியாத, பொண்டாட்டி தவிர யாரும் எழுப்ப முடியாத அந்த மாதிரி ஒரு மனவரையில தூங்குற மாதிரி என்ன செய்ய, நல்லா அசந்து இன்பமா என்ன செய்ய, கலர் கலரா கனவு கண்டுட்டு தூங்கு அப்படின்னு என்ன செய்வான் அல்ல. அதான் புது மாப்பிள்ளை தூக்கம், தூங்குன்னு சொல்லிடுவான். தூங்கு எது வரைக்கும் தூங்குவாங்க, ஹத்தா யபாசஹுல்லாஹு மல்ஜைஹி, அந்த அடக்கத்தலத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புவான அது வரைக்கும் தூங்கு. இப்ப எப்படி கேட்பாரு, செருப்பு ஓசை கேட்டது நெசம், எப்ப கேக்குது, மலக்கு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி கேக்குது. மலக்கு விசாரிச்சு விட்டாரு, விசாரிச்சு என்ன முடிவு, ஒரு ஆரம்பம் அது. செருப்போசை கேட்க ஒரு ஆரம்பம், அதோடு நிறுத்திக்கிட்டு பாத்தீங்களா செருப்போசை கேட்குது, அதனால நாங்க துவா செஞ்சா கேட்கும், இங்க இருந்து பேசினா கேட்கும், எங்க இருந்து கோரிக்கை இப்படின்னு டெவலப் பண்ணிட்டு போயிடுறான். அட செருப்போசை கேட்குதுனாங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லு, வரிசையா சொல்லணுமா இல்லையா? செருப்போசை கேட்ட பிறகு மலக்கு வந்துடுறாங்கல்ல, விசாரணை நடத்துறாங்கல்ல, விசாரணையில ஒண்ணு ஒண்ணுக்கு பதில் சொன்ன பிறகு நல்லவனா இருந்தா என்ன செய்யறான், வீட்டுக்கெல்லாம் போறேன்னு சொல்றான்ல. களத்தை திரை போட்டாச்சு, மறுநாள் வீட்டுக்கு போறது பரிசுக்கு போட்டாச்சுல, உனக்கும் துணியாவுக்கும் பரிசுக்கு திரையை போட்டாச்சு, அப்புறம் என்னப்பா வீட்டுக்கு போற வேலையெல்லாம், பேசாம இரு, தூங்கு பேசாம. எது வரைக்கும் தூங்கு, கியாம நாள் வரைக்கும் தூங்க வேண்டியதான் அவரு. அப்ப ஒருத்தர் வந்து நல்லடியாரா, நல்லடியாரா தான் இப்ப கூப்பிடுறீங்க, நல்லடியாரா இருந்தாரே ஆனால் அவர் வாழ்ந்த காலத்துல அவர் அடக்கம் பண்ண போனாங்களே அவங்களுடைய செருப்பு வசை அவர் கேட்டிருப்பார். நல்லடியாரா இருந்து இந்த பதில் சொன்னவரா இருப்பாரே ஆனால் அவர் நினைஞ்சிருப்பாரு, இந்த செருப்பு ஓசையை கேட்டிருப்பாரு. ஒரு பத்து செகண்ட் கேட்டிருப்பாரு, அஞ்சு நிமிஷம் கேட்டிருப்பாரு அதிகபட்சமா. அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் காலியாகி போயிருவாங்க. அப்புறம் என்ன கதை, கேள்வி. அப்புறம் என்ன? தூக்கம். எவ்வளவு நாளைக்கு தூக்கம்? கியாம நாள் வரைக்கும் தூக்கம். எப்படி கேட்கும்? இப்ப இதுதான் ஒரு ஆதாரமா? அழகா இது இப்படி இது கரெக்டா இருக்கு, ஹதீஸ்ல குழப்பமே இல்ல. இவங்க இவ்வளவு ஆதாரத்தையும் இறந்து போனால் கேட்காது, நபிக்கு தெரியாது, ஈசா நபிக்கு தெரியல, இதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுப்புட்டு செருப்பு கேட்குது, செருப்பு கேட்கு. இதுல இருந்து என்ன தெரிகிறது? செருப்பே கேட்டால் இப்படி பாயிண்ட். செருப்போசை கேட்கணும்னா என்ன செய்யறது? அதுல ஒரு எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஃபிட்டிங்லாம் பண்ணி என்ன செய்யறது? செருப்போசையை கேட்கும் என்று சொன்னால் வாயால் கேட்பது எப்படி கேட்கும்? இப்படி இப்படின்னு இருக்குதா? அதுல என்ன இருக்குது? அது முழுசா சொல்லணுமா? இல்ல என்ன ஹதீஸ்ல இருக்குதோ அதை சொல்லிவிட்டு ஆர்குமெண்ட் பண்ணு. அது விசாரிக்கிறதுக்கு முன்னாடி தானேப்பா கேட்குது. அப்பதான் விசாரிச்சு எல்லாம் வந்து தலையில தூங்க வச்சு போடுறாங்கல்ல. அப்புறம் கெட்டவனா இருந்தா என்ன செய்வாங்க? அவனை கேள்வி கேட்கும்போது ஹா ஹா லாதிரின்றான். யாருப்பா அவன் தூதர், மார்க்க என்னப்பா அவனுக்கு தெரியாது, அதை பத்தி அவனுக்கு தெரியாதுன்னு அந்த மாதிரி சொல்லிடுவானா? அவனை அடியை நொறுக்கி த அவனை தண்டிப்பாங்க. எது வரைக்கும் தண்டிப்பாங்கன்னு கேட்டா ஹத்தா எபா தகுல்லாஹு மல்ஜெய்து அழிக்க, அந்த இடத்துல இருந்து அவனை உயிரோட திரும்ப அல்ல எழுப்புவான, அது வரைக்கும் அவனை போட்டு அடி பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கெட்டவனுக்கும் கேட்காதீங்க. அவன் அடி வாங்கிட்டு உங்களுக்கு ஏதாவது கேட்குமா? உங்களை பயங்கரமா பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பாப்பாட்டு ஒருத்தன் கூப்பிட்டு காது கேட்பீங்களா? நீங்க இந்த அடிதான் உங்களுக்கு கவனமா இருக்குமே தவிர வேற எதுவும் கேட்குமா? நல்லவனா இருந்து தூங்குறான், அது நல்லவனா இருந்தா தூங்கிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கும் கேட்காது. கெட்டவனா இருந்து அடி வாங்கிட்டு இருக்கிறான், அது மலக்கிட்ட வாங்குற அடி விழா எலும்புலாம் நுறுங்குன்னு வருது. அந்த மாதிரி ஒரு கடும் துன்பத்துல ஒருத்தன் வந்து ஆழ்ந்து கிடக்கக்கூடிய நேரத்துல நம்ம கூப்பிட்டு எப்படி கேட்கும்? அப்ப செருப்போசை கேட்கும் என்பது பெரிய ஆதாரமா? இதை வச்சுக்கிட்டு மூத்தா போன ஆள்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம்னா வந்துருமா? இப்ப இது வரைக்கும் சொன்ன ஆதாரங்களா எங்க எங்க கொண்டு போய் போடுறது? அதெல்லாம் இது வரைக்கும் சொன்ன ஆயத்து குர்ஆனுடைய வசனங்கள்லாம் அப்ப அது யாருக்கு சொன்னது, எதுக்காக அல்லாஹ் சொல்றான்? இது விளங்காம சொல்றாங்க. இது திருமதியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கிறது. அதனால செருப்போசை கேட்கும் என்பது நம்ம மறுக்க கூடாது, ஹதீஸ்ல இருக்குது. இதையும் ஏத்துக்கிறோம், அதையும் ஏத்துக்கிறோம். என்னன்னு இருக்கோ அப்படி ஏத்துக்கிறோம். என்ன அளவுக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதைத்தான் ஏத்துக்கிறோமே தவிர சொல்லப்படாத நம்ம ஏத்துக்கிறோம் முடியாது. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இன்னொன்னு சொல்லுவாங்க, பத்ரு போர்ல இறந்து வரல கேட்கறது பயங்கர ஆதாரம். பத்ரு போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சிருவாங்க, காபிர்கள் தோத்து போயிடுறாங்களா, அந்த கொல்லப்பட்டவர்கள்லாம் தூக்கி பாலடைஞ்ச கிணறு ஒண்ணு இருக்கும், அதுல கொண்டு போய் ரசூலுல்லாஹ் போடுவாங்க. போட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்கள நோக்கி பேசுவாங்க. யாரை நோக்கி பேசுவாங்க? அந்த கொல்லப்பட்ட காபிர்களை பாலடைஞ்ச கிணத்துல, அதான் கபரு அவங்களுக்கு, பாலடைஞ்ச கிணத்துல தூக்கி போட்டுப்புட்டு இன்னா வஜதனா மாவாத ரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு அல்லாஹ் தந்து விட்டான். ஹல் வஜத்தும் மாவாத ரப்புக்கும் ஹக்கா, உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களிச்சதை உங்களுக்கு தந்து விட்டானா? எங்களுக்கு வெற்றி தருவதாக சொன்னான், நாங்க ஜெயிப்போம் அல்லாஹ் தந்து விட்டான், உங்களுக்கு அல்லாஹ் தர்றாக சொன்னான், அதை அதை பெற்றுக் கொண்டீர்களா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நோக்கி பேசுறாங்க? அந்த பத்ர்ல கொல்லப்பட்டவர்களுடைய பாலடைஞ்ச கிணத்துல போட்டுட்டு அவங்கள நோக்கி பேசுறாங்க.
பேசின உடனே அப்ப உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, மாத்துக்கல்லிம் அஜிசாமின் அஜிசாதின் லா ரூஹலஹா, உயிர் இல்லாத உடல்ல போய் பேசி, உயிர் கிடையாது மறையா உடம்புல போய் பேசி, உடம்பு தானே இருக்கு, அதுல ஏன் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. யார்? உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, யாருடைய கைவசத்தில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மா அன்தும் பி அஸ்மா லிமா அகூலு மின்ஹும், நான் இப்ப சொன்னதை அவர்களை விட நீங்கள் கூட நல்லா கேட்க முடியாது. அது உங்களோட அவங்க நல்லா கேட்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? அதாவது எங்கள் இறைவன் எங்களுக்கு தந்ததை நிறைவேற்றி விட்டான், வாக்களித்து நிறைவேற்றி விட்டான். உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்து தந்து விட்டானா, பெற்றுக்கொண்டீர்களா அப்படின்னு இந்த கபூர்ல போட்டவர்களை நோக்கி ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அப்ப உமர் இல்லான்னு கேட்கிறாங்க, பணத்துட்ட ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்றாங்க? இல்ல, நான் சொல்றது உங்களுக்கு கேட்கறத விட அவங்களுக்கு நல்லா கேட்கும், உங்களை விட அவர்கள் நன்றாக கேட்கிறார்கள். இந்த ஒரு செய்தியை ஆதாரமா காட்டி பார்த்தீர்களா, இறந்தவர்கள் கேட்குமா இல்லையா அப்படிங்கிறாங்க. இதுல வந்து இறந்தவர் கேட்காதுங்கிறது தான் தெரியுது. என்ன தெரியுது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதை என்ன எதை வச்சு கேட்கறாங்க? இறந்த ஆள்கிட்ட ஏன் பேசுறீங்க, இறந்த ஆள்கிட்ட கேட்குமான்னு கேட்கறாங்கல்ல. அந்த மேட்டர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ஜெக்ஷன் பண்ணவே இல்லை. அது கேட்காதுதான் இது இவங்க கேட்கறாங்க இப்ப. அப்ப ரசூலுக்காக கூட அவனுக்குள்ள சக்தியை காட்டுறதுக்கு தந்தது இல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒரு அற்புதமா அல்ல என்ன செய்யறான், கேட்காதுதான் அல்லாஹ் எடுத்த முடிவு. அவங்களுடைய தோல்வி அடைஞ்சவனுக்கு வாயினாலையும் ஒரு துன்பப்படுத்தினா அது ரொம்ப வேதனையா இருக்கும்ல. அட்டி வாங்கி பயங்கரமா வந்துகிட்டு இருக்கான், ரத்தம் ரத்த விளாட வந்துகிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட நல்லா கிடைச்சா, நல்லா சாப்பாடு கிடைச்சா இப்படி கேட்டான்னு வைங்களேன், அது இன்னும் கொஞ்சம் வேதனையா இருக்குமே இல்லையா? உடலால் ஒரு வேதனையை விட மனசால் கொஞ்சம் வேதனைப்படுத்தணும்னு சொன்னா அது தண்டனையை அதிகப்படுத்துவதாக அமையும். அந்த அடிப்படையில என்னப்பா உங்களுக்கு கிடைச்சிச்சா, உங்களுக்கு என்ன சாப்பாடுலாம் கிடைச்சா, வாத்தியார் அடிச்சா சாப்பாடு கிடைச்சான்னு கேட்போம்ல, அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இது எதுக்காக கேட்கிறது? அவர்களை தண்டிக்க நினைச்சு வேதனைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா இவங்களுடைய சொல்லை கேட்க வைக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்லை என்ன செய்யறான்? அப்ப அப்படின்னா என்ன விளங்குது? அப்ப காபீருக்கு தான் கேட்கணும்னு இது ஆதாரமாகும். இவங்க சொல்வதா இருந்தா யாருக்கு கேட்க? அப்ப அவுலியாவை கூப்பிடுற, காபீர் சுடுகாட்டுல பின்னிட்டு கூப்பிடு, சுடுகாட்டுல சுடுகாட்டு கேஸ் தானே கேட்டிருக்கிறாங்க. இந்த கேட்டார்கள்லாம் யாரு? அபூஜஹிலும் கேட்டிருக்குது. அப்ப அபூஜஹில் வகையரா கேட்டதை ரசூலுல்லாஹ் பேசுனாங்கன்னா அப்ப சக்தி அபூஜஹில்னால கேட்டதா சொன்னவர்னால கேட்டதா? அபூஜஹில்னால அது அது கேட்டுச்சுன்னு அர்த்தம் செய்வீங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதனால் அந்த மெசேஜ் அல்லாஹ் எத்தி வைக்கிறான், அவங்க காது வரைக்கும் போக வைப்பான். எப்படி செருப்போசையை கேட்க வச்சு எல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க என்கிற மாதிரி வேதனை அதிகரித்து விசாரணை நடத்துகிறானோ அந்த மாதிரி இந்த காவிர்கள் உலகத்துல ஆட்டம் போட்டி இல்லப்பா, ஒட்டக குடல்லாம் தூக்கி வச்சில இவங்களுக்காக தான் ரசூலுல்லாஹ் துஆவும் செஞ்சாங்க, யாரெல்லாம் நீ பாத்துக்கன்னு சொல்லி. ஒட்டக குடல்ல கழுத்துல எல்லாம் வச்சில அல்லாஹ் வாக்க நிறைவேற்றிட்டானா அடைஞ்சு கொண்டாயான்னு கேட்கும் போது அவனுக்கு ஏற்கனவே நொந்து போய் கிடப்பானா, இது இன்னும் கொஞ்சம் ஒரு வேதனையை உண்டாக்கும் என்பதற்காக உள்ள விஷயமா, அல்லது அபூஜஹலுடைய கேட்கும் திறன் ரொம்ப அதிகம், அபூஜஹலுக்கு கூப்பிடப்பா, அபூஜஹலு எனக்கு அதை கூட இதை கொண்டு கேளு, அவன் அவனுக்கு தான் கேட்டிருக்கு. இப்ப அப்ப இவங்க என்ன நினைக்க பாக்குறாங்க, அபூஜஹலுக்குடைய கேட்கும் திறனை வந்து உயர்த்துவதற்கு பாடுபடுறாங்க. இந்த ஹதீஸையெல்லாம் தப்பு தப்பா வழங்குறாங்க. உண்மை கண்டிப்பா கே ரசூலுல்லாஹ் கேக்குதுன்னா கேக்குன்னு சொல்லிட்டு போங்க. என்ன கேக்குது? இந்த வேதனையை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து கேட்க செய்கிறான். இன்னல்லாஹ யுஸ்மிஉ மன் யஷாஉ, அல்லாஹ் நாடியவர்கள் கேட்க செய்வான். ஒமான் தபி முஸ்லிமின் மன்பில் குபூர், கபூர்ல உள்ளவர்களை உன்னால் கேட்க செய்ய முடியாதுன்னு சொன்னான்ல, அதுக்கும் பொருத்தமா வருது. இது நாடி இருக்கிறான். இந்த அபூஜஹலுடைய அபூஜஹலுக்கு ரசூலுல்லாஹ் பேசுனது கேட்கணும் என்று அல்லாஹ் நாடி தான் விளங்கிக்கணும். இது ஒரு ஆதாரமா காட்டி சொன்னாங்கன்னா இது வரைக்கும் சொன்ன ஆதாரத்தை என்ன பண்ணுவது? இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.